ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஊருக்கு போயிட்டு 4 நாள் கழித்து வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். போன வாரமும் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியும் டெய்லி அறுவடை பண்ணேன். இதே மாதிரி கோழி அவரை, சிறகு அவரை, காராமணி பயிரெல்லாம் மறுபடியும் எனக்கு இவ்வளவு கிடச்சிருக்கு. நான் ஒரு ஆள் தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணிட்டு போனேன். அவங்க இந்த கொடி செடிகளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றலையே என்னதோ, முருங்கை மரமும் இலைகள் பழுத்து போயிருந்தது. நான் இருந்த தக்காளியும் எடுத்தேன். கத்திரிக்காய்களையும் குண்டு கத்திரிக்காய், எங்கள் ஊர் கத்திரிக்காய், பச்சை வரி கத்திரிக்காய், வயலட் வரி கத்திரிக்காய், இதெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் எவ்வளோ இருக்குது. தேவைக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் செடியில் எல்லாம் பழுத்து போயிருக்கு. இப்போது ஒரு 2 வீக்ஸாக நான் மிளகாய், வற்றல் மிளகாய் வாங்குறது கிடையாது. இதை பறிச்சிட்டு போய் முறத்தில் போட்டேன்னா காஞ்சிரும். காய்ந்த மிளகாவே யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி இவ்வளோ காய்கள் எடுத்திருக்கேன். ஈவினிங் தான் எடுத்தேன். அதனால தான் செடிகள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. காய்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் 2 கிலோ இருக்கும். அவரைக்காயே 1.5 கிலோவுக்கு இருக்கும். இதை தவிர என்ன வேணும்? இதை வச்சு சாப்பிட்டாலே நம்ம உடம்புல ஹெல்த்தியாக வாழலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம், நான் 4 நாளைக்கு முன்னாடி ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஊற வைத்த கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு 3 வேப்பம் புண்ணாக்கு போடுறது எறும்பு வராமல் இருப்பதற்கு ஊற வச்சு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிடி அளவுக்கு செடிகள் வேரில் போட்டு மண் மூடிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டேன். அப்புறம் இந்த கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணுற மாவு, புளிச்ச மாவு, பால், இதெல்லாமே தயிர் எல்லாம் கலந்த தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது தண்ணி ஊற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இருந்து நான் உரங்கள் நிறைய கொடுத்ததுனால சூப்பராக இங்கே பாருங்கள், காய்கள் எவ்வளோ பிஞ்சு பிடிச்சிருக்கு. இந்த குண்டு கத்திரிக்காயெல்லாம் நல்லா ஈஸியாகவே வளராது. அதுக்கு தேவையான உரங்கள் இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ காய்கள் பெருசாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. God bless.